இது வந்து கேரளா பிரீடு மறையூர்.
ம்.
ஏழு வருஷத்துடைய வளர்ச்சி நல்லா இருக்கு. ரெண்டு அடிக்கு மேல இருக்கு பாருங்க. ஏழு வருஷத்துல மறையூர்ல கூட இந்த அளவுக்கு. இப்ப இதை வெட்டி திருடிட்டு போயிட்டாங்களா?
திருடிட்டு போயிட்டாங்க. ஒரு இது வந்து ஒரு இது மாதிரி இதில் கொஞ்சம் இதோட பெரிய சைஸில் இருந்ததை கட் பண்ணி கட் பண்ணி பார்த்து ஸ்மெல் வருதான்னு.
இப்ப கட் பண்ணது வந்து இந்த இதை கட் பண்ணியிருக்காங்க.
ஆ, அந்த ரம்பம் போட்டிருக்காங்க.
இது எவ்வளவு நாளுக்கு முன்னாடி நடந்தது சார்?
இது வந்து ஒரு போட்டு ஒரு ஏழு மாதம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் போலீஸில், ஃபாரஸ்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
இதென்ன ஆ.
அவங்க வந்து இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் எல்லா ஃபார்ம்லையும் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஒரே பேட்டர்னான ஆளு தான்.
ஆனா மறையூர்ல கூட இந்த ச- சந்தன மரம் இந்த அளவுக்கு வளர்ச்சி இல்ல. சாருடைய தோட்டத்துல அற்புதமான வளர்ச்சி. எல்லாருக்கும் அவருக்கு லைக் கொடுங்க, thanks சொல்லுங்க. நீங்களும் தெரிஞ்சு சந்தன மரத்தை திருடர்கள்ல இருந்து பாதுகாக்கணும். அதுக்காக இந்த வீடியோவை உங்களுக்கு நான் அப்லோட் பண்ண. இதை திருடர்களுடைய பாதுகாப்புன்னு சொன்னா இது வன பாதுகாப்பு சட்டத்துல வர மரம் தான் செம்மரம், சந்தன மரம். இதுக்கு நீங்க விஓ கிட்ட ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். மொத்தத்துல காவல்துறையோடவும் நம்ம நம்மள பாதுகாக்கணும். நம்ம தான் கேமரா ஒன்று செட் பண்ணி வச்சுக்கிட்டு திருடர்கள் இருந்து பாதுகாக்கணும். வேற இதுக்கு பாதுகாப்புக்குன்னு வேற வழிமுறைகள் எதுவுமே கிடையாது.